கருப்பு வெள்ளை படங்களின் வரலாறுகளை தெரிந்து கொள்ள வந்திருக்கும் வண்ணமயமான கலை நெஞ்சங்களுக்கு சினிமா கொட்டகையின் அன்பான வணக்கம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழாம் ஆண்டில் வெளியான அனைத்து படங்களையும் வரிசையாக பார்த்து வருகிறோம். அந்த வரிசையில் இப்போது நாம் காண இருக்கும் திரைப்படம் பக்த துளசிதாஸ் என்ற படமாகும். இந்த பக்த துளசிதாஸ் என்பவர் வடநாட்டில் வாழ்ந்த வைணவ துறவி ஆவார். இந்த வரலாற்று கதை வடநாட்டில் மிகவும் பிரபலமான நாடகங்களாக அரங்கேறி வந்ததை அறிந்த முருகன் டாக்கி பிலிம்ஸ் என்ற பட நிறுவனம் அன்றைய வெற்றி பட இயக்குனர் ராஜா சந்திரசேகர் என்பவரை இயக்க வைத்து டி கே ஜெயராமன் என்பவரை இசையமைக்க வைத்து மாயவரம் தியாகராஜர் என்பவரை பாடல்களை எழுத வைத்து கிருஷ்ணகோபால் என்பவரை ஒளிப்பதிவாளராக்கி இருபதாயிரம் அடியில் படமாக்கப்பட்டு பதினொன்று ஒம்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழு அன்று வெளியிட்டிருக்கிறார்கள். இந்த படத்தின் கதை சுருக்கம் என்னவென்றால், டில்லியின் பேரரசர் அக்பரின் அரண்மனையில் மத ஆய்வுக்காக நியமிக்கப்பட்டிருக்கும் ராஜபூரைச் சேர்ந்த வைணவ பக்தர் ஆத்மராம் என்பவர் தான் தீர்த்த யாத்திரை சென்று வர அனுமதி கேட்டு தன் இடத்தில் தன் மகன் துளசிதாஸை நியமித்துவிட்டு போகிறார் ஆத்மராம். துளசிதாசுக்கு டெல்லி நகரம் புதுமையாக இருக்கிறது. அங்கு பெருமாள் கோவிலுக்கு சென்று வணங்கியவர் அங்கு இருக்கும் தாசி ஜிம்னா பாயை பார்த்ததும் அவள் மேல் மோகம் கொண்டு அவளுடன் வாழ்கிறார். அவள் வீட்டிலேயே தஞ்சம் அடைகிறார். இதனை அறிந்த துளசிதாஸின் தாய் உலுஜி பாய் மகனை தாசி வீட்டிலிருந்து அழைக்க அதற்கு மறுப்பு தெரிவித்து தாயை அனுப்பி வைக்கிறார் துளசிதாஸ். தீர்த்த யாத்திரை சென்று திரும்பி வந்த தந்தை இந்த தகவல் அறிந்து தாசி ஜிம்னாபாய் வீட்டிற்கு சென்று துளசிதாசுக்கு புத்திமதி கூறி அவனை அழைத்து வந்து துளசிதாஸின் மனைவி மமதாவுடன் சேர்த்து வைக்கிறார் தந்தை ஆத்மராம். துளசிதாசும் மமதாவும் இணைப்பிரியாத தம்பதிகளாய் இருந்து வரும் நாளில் அக்பர் துளசிதாஸை அழைத்து வர மந்திரி மான்சிங்கை அனுப்புகிறார். துளசிதாஸ் தன் மனைவியின் மேல் வைத்த அன்பினால் பிரிய முடியாதவனாகவும் அக்பர் உத்தரவை மீற முடியாதவனாகவும் தவிக்கும்போது தாயும் மனைவியும் டெல்லிக்கு துளசிதாசரை அனுப்பி வைக்கிறார்கள். உடனே உலுஜி தன் மருமகள் மமதாவை அவளின் தாய் வீட்டிற்கு அனுப்பி வைக்கிறாள். மான்சிங்குடன் டெல்லிக்கு போகும் வழியில் மனைவியின் மேல் தீராத ஆசை கொண்ட துளசிதாஸ் பயணத்தை பாதியிலேயே முடித்துவிட்ட துளசிதாஸ் வீடு வந்து தன் மனைவியை தேடுகிறார். தன் மனைவி இல்லாமல் போகவே தன் மாமனார் வீடு தேடி செல்கிறார். வரும் வழியில் இடி, மழை, மின்னல் இவற்றை தாண்டி நள்ளிரவு வீடு சென்று கதவை தட்ட கதவு திறக்காமல் போக முற்றத்தின் மீது ஏறி வீட்டிற்குள் குதிக்க அங்கிருந்தவர்கள் திருடன் திருடன் என்று துளசிதாஸை உதைக்க அந்த சப்தம் கேட்டு மமதா ஓடி வந்து தன் கணவன் தான், இவரை அடிக்காதீர்கள் என்று காப்பாற்றி அழைத்துச் சென்று அனைத்து விவரங்களையும் கேட்டு, கேவலம் இந்த சரீரத்தின் மேலுள்ள அன்பாலல்லவா இவ்வளவு கஷ்டங்களுக்கு உள்ளானீர்கள், இந்த அன்பை ஸ்ரீராம பிரானிடத்தில் செலுத்தினால் பேரின்ப பரமானந்தத்தை அல்லவா அடையலாம் என்று மனைவி மமதா சொன்னதும் துளசிதாசனுக்கு ஞானக்கண்ணை திறந்ததைப் போல் இருக்கிறது. அங்கிருந்து ராமனை தேடிக்கொண்டு பைத்தியம் பிடித்தவனைப் போல் வெளியே கிளம்ப மமதா எவ்வளவு சொல்லி தடுத்தும் கேளாமல் கடைசியில் காசி மாநகருக்கு வந்து தங்கி சாமியாராகி விடுகிறான் துளசிதாஸ். மனைவி மமதா, தாய் உலுஜி, தந்தை ஆத்மராம் எல்லோரும் ஒன்றாக சேர்ந்து வீட்டிற்கு துளசிதாஸை கூப்பிட துளசிதாஸ் வர மறுத்து அங்கேயே சாமியாராகி விடுகிறார். தந்தை ஆத்மராம் மகனை எண்ணி இறந்து போகிறார். கணவனின் பிரிவை தாங்காமல் தாய் உலுஜியும் கங்கையில் விழுந்து இறந்து போகிறாள். தன் கணவனுக்காக மனைவி மமதா மடம் கட்டி கொடுத்து துளசிதாசனுக்கு பனிரெண்டு ஆண்டு காலம் பணிவிடை செய்கிறாள். மமதாவின் புருஷ பக்தியை கண்ட இறைவன் ஸ்ரீமன் நாராயணன் மமதா முன் தோன்றி அவளை ஆசிர்வதித்து முக்தியடைய வைக்கிறார். துளசிதாசன் அந்த ஊர் மக்களுக்காக ராமர் புகழை போதித்து ஆன்மீக அருளாசியை வழங்கி கங்கை கரையில் தான் நினைத்த கடவுள் ஸ்ரீராமனை காண்கிறார். அந்த மகிழ்வில் மண்ணுலகை விட்டு வைகுண்டம் செல்கிறது துளசிதாசரின் ஆன்மா என்று படம் முடிகிறது. இக்கதையிலிருந்துதான் ஆவதும் பெண்ணாலே அழிவதும் பெண்ணாலே என்று மக்கள் சொல்லும் பழமொழி தோன்றியது என்பதே உண்மை. இப்படத்தில் துளசிதாசராக மிக அற்புதமாக நடித்திருந்தார் எம் கே ராதா அவர்கள். பல படங்களில் அரசனாகவும் மன்னனாகவும் நடித்திருந்த எம் கே ராதா இப்படத்தில் காமத்தில் வீழ்ந்து கிடக்கும் இளைஞனாகவும் ராமன் மேல் பக்தி கொண்ட பக்தனாகவும் அவரின் நடிப்பு மிக மிக வியப்பை அளித்தது. துளசிதாஸின் மனைவி மமதாவாக கே எஸ் சபிதா தேவி அவர்கள் சிறப்பாக நடித்திருக்கிறார். இவர்களுடன் N S Krishnan, T A Madhuram ஜோடியின் நகைச்சுவை மற்றும் பப்பூன் சங்கரன் அவர்களின் நகைச்சுவையும் கிருஷ்ணமாச்சாரி அவர்களின் துடிப்பான நடிப்பும் செல்லம் அவர்களின் யதார்த்தமான நடிப்பும் இந்த படத்திற்கு கூடுதல் பலத்தினை அளித்திருக்கிறது. சரியாக பத்து வருடம் கழித்து இதே பெயரில் பக்த துளசிதாஸ் என்ற இன்னொரு தமிழ் படம் எடுக்கப்பட்டிருக்கிறது. அதை அந்த வருடம் வரும்போது நாம் நிச்சயமாக பார்ப்போம். ஆனால் அந்த படத்தினை விட இந்த பக்த துளசிதாஸ் திரைப்படம்தான் சூப்பர் ஹிட்டாக ஓடியிருப்பதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. இனி இதே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழாம் ஆண்டு வெளிவந்த மற்ற அனைத்து படங்களையும் தொடர்ந்து பார்ப்போம். இந்த வீடியோவை பார்த்த அனைத்து நெஞ்சங்களுக்கும் என் நெஞ்சார்ந்த நன்றிகள்.
தொடர்ந்து அனைத்து வீடியோக்களையும் பார்த்து தங்களின் ஆதரவையும் கருத்துக்களையும் வழங்கும்படி அன்போடு வேண்டி கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.